பாண்டியன்ஸ்டோர்ஸ் அடுத்த வார ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். மீனா வந்து கல்யாணம் ஆனதுல இருந்தே எப்படியாவது அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி அவங்க குடும்பத்தோட ராசி ஆயிரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா மீனாவோட அம்மா கூட வந்து மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மீனாவோட அப்பா ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு. என்ன நடந்தாலும் மீனா கூட பேசக்கூடாதுங்கிறதுல ஒரே முடிவா இருக்காரு. உனக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும், உன்னை எப்படிலாம் வாழ வச்சு பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனா இப்படி செந்தில போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு மீனா அவங்க அப்பா வந்து மீனா மேல ரொம்பவே கோவத்தோடயே தான் இருக்காரு. சரி இன்னைக்கு பேசுவாரு நாளைக்கு பேசுவாருன்னு சொல்லிட்டு மீனா வந்து ஒவ்வொரு வாட்டியுமே போய் வாலண்டியரா அவங்களே பேசி பாக்குறாங்க. கடைசியா அவரோட பிறந்த நாளுக்கு கூட போய் வாட்சை வந்து கிஃப்ட் கொடுத்திருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கூட மதிக்காம அந்த வாட்சை வெளியே தூக்கி போட்டு செந்தில் மீனா ரெண்டு பேத்தையுமே ரொம்பவே அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிருந்தாரு. இந்த வேதனையெல்லாம் தாங்க முடியாம செந்தில் வந்து மீனா கிட்ட, உங்க அப்பா விட நல்ல வேலைக்கு நானும் போவேன், அப்போ உங்க அப்பாவுக்கு மனசு மாறல, அப்பா நம்ம ரெண்டு பேரும் ஏத்துக்குவார்லன்னு சொல்லிட்டு மீனாவை செந்தில அசிங்கப்படுத்தின அன்னைக்கே வந்து செந்தில் இந்த முடிவெல்லாம் எடுத்து வச்சிருந்தாரு. ஒவ்வொரு வாட்டி மீனா வந்து அவங்க குடும்பத்தை நினைச்சு கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறப்ப செந்தில் மனசுல தோன்றது ஒரே விஷயம் தான், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு வேலைக்கு போயிடணும். நம்ம மட்டும் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் மீனா அவங்க அப்பாவுக்கு நம்ம மேல இருந்த கோவம் குறைஞ்சிரும். அப்ப கண்டிப்பா மீனாவையும் நம்மளையும் ஏத்துக்குவாரு. அப்பதான் மீனாவோட மனசும் சந்தோஷப்படும். நம்ம இப்படியே இருந்துடக்கூடாதுங்கிறதுல செந்தில் ரொம்பவே உறுதியா இருக்காரு. அந்த உறுதியோட தான் போய் கதிரை கூப்பிட்டுட்டு கூடிய சீக்கிரமே உங்களை விட பெரிய பதவிக்கு நான் போவேன், அது கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது, நீங்க பார்க்க தான் போறீங்கன்னு சொல்லிட்டு சவால் விட்டு தான் வந்திருந்தாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மீனாவுமே வந்து செந்தில நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, நமக்காக நம்ம ஹஸ்பண்ட் வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாரு, இப்படிப்பட்ட ஒரு மருமகனை நம்ம அப்பா புரிஞ்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் வருத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மீனா வந்து செந்திலுக்கு அவங்களால முடிஞ்ச எல்லா ஹெல்ப்புமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா கரெக்டான வழியை காட்டுறதால செந்திலுமே அதை ஃபாலோ பண்ணி வீட்டுல இருக்க யாருமே எதிர்பார்க்காத டைம்ல எக்ஸாமை கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் வாங்கிறாரு. இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் செந்தில் வந்து மீனா கிட்ட தான் ஃபோன் பண்ணி சொல்றாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியல. மீனா போய் ராஜி கோமதின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே செந்திலுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சான்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து சாக்காயிடுறாரு. பரவாயில்ல, கடையிலயும் வேலை பார்த்துக்கிட்டே இருந்து கிடைக்கிற டைம்ல படிச்சு கவர்மெண்ட் ஜாப்புக்கும் போயாச்சு. செந்திலுக்குள்ளேயும் இவ்வளவு திறமை இருந்திருக்கு, நமக்கு தான் தெரியல. செந்தில நம்ம கடையில போட்டு இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு இருந்திருக்கிறோம். பரவாயில்ல, இதுக்கப்புறம் செந்திலோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட யோசிக்காம செந்தில் வந்து மீனாக்கு போன் பண்ணி அவ்வளவுதான் வேலையும் கிடைச்சிருச்சு, இப்ப நீ கிளம்பி ரெடியாரு, உடனே உங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்றாரு. மீனாவுமே வந்து ரொம்பவே சந்தோஷமா செந்திலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் வீட்டுக்கு வந்ததும் மீனாவை கூப்பிட்டுட்டு மீனா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. மீனா அவங்க வீட்டுக்கு போற செந்தில் வந்து வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு மாமா மாமான்னு சொல்லி கூப்பிடுறாரு. வெளியே வர அவர்கிட்ட ஸ்வீட் எடுத்து கொடுத்து, ஸ்வீட் எடுத்துக்கங்க, உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்ல போறேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்றாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத மீனாவோட அப்பா என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் மீனா அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் மீனாவையும் செந்திலையும் அவங்க அப்பா வந்து வெறுத்துக்கிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் அவங்களை வெறுக்கிறதுக்கு எந்த ஒரு ரீசனுமே இல்லைன்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப கண்டிப்பா மீனா அவங்க அப்பா வந்து கூடிய சீக்கிரமே மனசு மாறிடுவாரு. இன்னொரு பக்கம் செந்தில் வந்து மீனா கிட்ட, எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ தான், எனக்கு உன்னோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பா எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்காது, ஆரம்பத்துல இருந்தே நீ தான் என்ன நல்லா கவனிச்சுக்கிட்ட, உன்னோட உதவினால தான் எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, உன்னோட உதவினால தான் இந்த குடும்பம் ஒண்ணு சேருது, இது எல்லாத்துக்குமே நான் தான் உனக்கு thanks சொல்லணும்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து செந்தில் thanks சொல்லிட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் பார்த்து கோமதி பாண்டியன் ராஜின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜி அவங்க வீட்டுல நகை பிரச்சனை ரொம்பவே பெருசா போக ஆரம்பிச்சிருச்சு. முத்துவேலும் சக்திவேலும் தொடர்ச்சியா கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்ததால ஒரு கட்டத்துல சக்திவேலோட ஒய்ஃப் வந்து நகை வந்து ராஜி கிட்ட தான் இருக்குங்கிற உண்மையை சொல்லிடுறாங்க.
நீங்க போய் அவங்க வீட்டுல பிரச்சனை எல்லாம் பண்ண வேண்டாம், அந்த நகையை நானே போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன், தயவுசெய்து இதுக்கு மேல அண்ணிய கொடுமை மட்டும் படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு சக்திவேலோட ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேலு வந்துட்டு நான் தான் சொன்னேன் இல்லனே, கண்டிப்பா நகை வந்து ராஜி கிட்ட தான் இருக்கும், நம்ம வீட்டாளுங்க நமக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன், நீங்க காது கொடுத்தே கேட்கல, இன்னைக்கு பாருங்க எந்த அளவுக்கு தைரியம் இருந்தா அவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சிருப்பாங்க, இதுக்காக தானே சொன்னேன் ஆரம்பத்துல இருந்தே உங்களை கண்டிச்சு வைக்கணும், இவங்க நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், நீங்க தான் என் பேச்ச கேட்கல, இன்னைக்கு பாருங்க எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல ரொம்பவே கோவப்படுத்தி விட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நகை ராஜி கிட்ட தான் இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சதும் சக்திவேலோட பையன் வந்து பாண்டியன் வீட்டுக்கு கோவமா கிளம்பி போறாரு. அப்ப முத்துவேல் வந்து குமார போக விடாம தடுத்து, அதுதான் உங்க அம்மா நகையை வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்களே, நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அங்க போனா பாண்டியனோட பசங்களோட தேவையில்லாம தகராறு வரும், நீ அங்கெல்லாம் போக வேண்டாம், உங்க அம்மா போய் நகையை வாங்கிட்டு வரட்டும், நீ பேசாம இங்கே இருன்னு சொல்லிடுறாரு. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது பிரச்சனையை பெருசுபடுத்தலாம்னு நினைச்ச குமாருக்கு ஏமாற்றம் மட்டும் தான் மிஞ்சிச்சு. அவசர அவசரமா கிளம்பி போற சக்திவேலோட அம்மா வந்து ராஜி கிட்ட, வீட்டுல நகை பிரச்சனை ரொம்பவே பெருசாயிருச்சு, உங்க அம்மாவை வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மாவும் எவ்வளவோ போராடி பார்த்தாங்க இந்த உண்மையை வெளியே தெரிய விடாம பாத்துக்கணும்னு, ஆனா எனக்கு தான் மனசு கேட்கல, அண்ணியை பாக்குறக்கே பாவமா இருந்துச்சு, அதனாலதான் வந்து நகையை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்கிற உண்மையை நான் சொல்லிட்டேன், அந்த நகையெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறியா ராஜின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பதறி போற ராஜி, இந்த பிரச்சனை தான் இவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருந்துச்சா, நான் பழனி கிட்ட கேட்டேன், அவர் உண்மையவே சொல்ல மாட்டேன்ட்டாரு, அவர் வேற வேற காரணத்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ஆனா எனக்கு அப்பவே டவுட் இருந்துச்சு, கண்டிப்பா என்னாலதான் பிரச்சனை வந்திருக்கும், அதனாலதான் வந்துட்டு பாட்டியும் அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புற அளவுக்கு அப்பா வந்திருக்காரு, இவங்க ஏன் தான் அப்படி பண்றாங்களோன்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கிறது பாப்போம்னு சொல்லிட்டு கோமதி வந்து ராஜி கிட்ட, நம்ம ஃபர்ஸ்ட் லாக்கர்ல இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து அதை உங்க அப்பா கிட்ட கொடுப்போம், அப்பதான் வந்து உங்க அம்மாவால நிம்மதியா வாழ முடியும், இல்லைன்னா அவங்க கண்டிப்பா உங்க அம்மாவை நிம்மதியா வாழவே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கோமதியும் ராஜியும் போய் பாண்டியனுக்கு தெரியாம லாக்கர்ல இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. பாண்டியன் வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம ராஜியும் கோமதியும் சேர்ந்து ராஜியோட அம்மா நகையை வந்து கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அப்ப இவ்வளவு நாளா என்ன நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு தான் இருந்திருக்கிற, நம்ம பொண்ணு நம்ம குடும்பத்தை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திட்டு போயிருச்சு, இப்ப ராஜினால குமாரோட கல்யாணமே நடக்குமா நடக்காதான்னு தெரியாத நிலைமையில இருக்கிறப்ப உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நகையை திருப்பி ராஜிக்கிட்டே கொடுத்திருப்ப, அதுவும் அந்த உண்மையை என்கிட்ட இவ்வளவு நாளா மறைச்சுக்கிட்டு வேற இருந்திருக்க, உனக்குலாம் இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து நகையை வாங்கிட்டு மறுபடியுமே திட்டிக்கிட்டு இருக்காரு. ராஜியோட பாட்டி முத்துவேல் சக்திவேல் எல்லாம் சமாதானப்படுத்தி ஒரு வழியா பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வராங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப ராஜிக்கு நல்லாவே புரிஞ்சிருது, நம்ம அப்பாவே திருந்தணும்னு நினைச்சாலும் இந்த சக்திவேலும் அவரோட பையனும் சேர்ந்துக்கிட்டு கண்டிப்பா நம்ம அப்பாவை திருந்த விட மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேர் கூட இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பாவையும் அம்மாவையும் ஒன்னாவே வாழ விட மாட்டாங்க, கண்டிப்பா இந்த சக்திவேல் குமார் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு ராஜி உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பவே முடிவு பண்ற ராஜி வந்து கண்டிப்பா சக்திவேல் முன்னாடி குமார் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், அதுதான் அவங்களுக்கு தக்க பதிலடியா இருக்கும், கதிர் கூட சேர்ந்து நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும், அப்பதான் நம்ம அப்பாவுக்குமே புரியும் கதிரோட அருமை என்னன்னு, ஏன்னா கதிர் மேல எந்த தப்புமே இல்லாம அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக கதிர் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுனாலே அப்பா மனசு மாறிடுவாரு, இதுக்காகவே நம்ம நல்லபடியா வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு ராஜி ஒரு நல்ல முடிவா எடுத்திருக்காங்க. செந்தில் வந்து மீனா அவங்க அப்பா கிட்ட போட்ட சவால்ல ஜெயிச்ச மாதிரியே ராஜி வந்து இந்த முத்துவேல் சக்திவேல் முன்னாடி கதிர் கூட சேர்ந்து நல்லபடியா வாழ்க்கையில சக்சஸ் ஆனா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.